Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு லைவ்ல வந்து நள்ளிரவு வீடியோவிலே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். ஆனால் டீட்டெயில்டாக அதை பற்றி பேசலை. கமருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு சண்டை ஒன்று வந்தது. அந்த சண்டைக்கு காரணம் வந்து இவன் சொல்கிறது வந்து, நீ வந்து ஃபஸ்ட்டே என்கிட்ட சொல்லியிருக்கணும். அதாவது அந்த அன்வான்ட் டச்சஸ் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. அதாவது குட் டச் பேட் டச் இதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்காரு கமருதீன். அப்படி இருக்கும்போது அதை பற்றின ஒரு பேச்சு அங்கே போனது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நீ வந்து முதல்லயே என்கிட்ட இதை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்கணும், இப்போ வந்து என்னை பல இடங்களில் விட்டு கொடுக்குற, என்னை பற்றி எல்லாத்தையும் தப்பாக பேசுகிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை தொடர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு 2-3 இடங்கள்ல போணுச்சு. இதில் என்னன்னா, ஒரு இடத்துல கானா வினோத்தும் இன்னொரு இடத்துல அமித்தும் உள்ளே பூந்தனால அந்த விஷயத்தை அவங்களால வந்து ஃபுல்லாக பேச முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக அதை உட்காந்து அவங்க பேசியிருப்பாங்க. இதில் பார்வதி திரும்பவும் அதே தான் வராங்க. டேய், என்னால் வந்து எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் போட்டு உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள். நேற்று கொஞ்சம் பகலில் வந்து கையால் சில விஷயங்கள் எழுதியும் காமிச்சாங்க. அதாவது க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி LO அந்த மாதிரியான வேர்டெல்லாம் வச்சு எழுதி காமிச்சாங்க. மேபி காலையில் நடந்த பிரச்சனையா இல்லை முந்தா நாள் நடந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு வந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி, நேற்று காலையிலேயே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்காக நான் நிற்பேன், எதுவானாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டிலேருந்து வந்தாலும் நீ பேசு, நான் வந்து அவங்க அடித்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னான். அடித்தாலும் உங்கள் அம்மா வந்து என்னை அடித்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவன் சொல்கிறான். பார்வதி வந்து தொடர்ந்து நேற்று நைட்டும் வந்து எஃப்ஜே வந்து கேட்குறான், டாஸ்கில் ஜெயிச்சிட்ட 24 ஹவர்ஸ் உங்கள் வீட்டிலேருந்து யார் இருக்க போகிறா அப்படின்னும் போது இவங்க பதட்டுறாங்க, என்ன கொன்னாலும் கொன்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இவன் எதுக்காக அவங்க வீட்டிலேருந்து வந்து இவனை அடிக்கணும்? இப்போ வெளியில இருக்கவங்களை விட்டுடுங்க, கமருதீன் வார்த்தைப்படியே அவங்க வீட்டிலேருந்து வந்து பார்வதி எதுக்கு அடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. நிறைய பேர் வந்து பேசுறீங்கல்ல, இந்த வந்து நீங்கள் தப்பு தப்பாக பேசுறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்க. ஓகே, நாங்கள் தப்பாகவே பேசிட்டு போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கமருதீன் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறான். நேற்று காலையில் லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம். சரி, எதுக்காக அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தொடக்கத்திலிருந்து முன்னுக்கு பின் முரணா பேசிட்டு வந்தாங்க. நேற்று காலையில் வந்து என்ன சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உனக்காக நிற்பேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வெளியில் போய் பேசிக்குவோம், பொண்ணு கேட்கறது. நேற்று முந்தா நாளும் அதுதான், வரதட்சணை பற்றி பேசுகிறாங்க. நேற்று காலையில் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன இங்கேயே ப்ரொப்போஸ் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நேற்றே வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டுக்கு மேலே, ஃப்ரெண்டுக்கு மேலே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான் ரெண்டு பேருமே வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இல்லை, கல்யாணம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்க. இப்போ கல்யாணம் வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிறது எல்லாமே முந்தா நாள் நடந்ததை எவனுமே ஒத்துக்க மாட்டான். பாதி பேர் வந்து, ஏய் அதெல்லாம் எதுவுமே நடக்கலடா, நீ ஏன் கதை விடாதடா, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை உலகமே பார்த்த ஒரு விஷயத்த நீங்க எப்படா வந்து மூடி மறைக்கிறீங்க? அதாவது ஒரு ஒரு சாப்பாட்டில் அந்த பூசணிக்காய் வச்சு மறைப்பாங்கல்ல சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி உலகமே பார்த்த ஒரு விஷயம். அது உங்களுக்கு புரியல அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் புரிய வைக்கிறது இங்கே இது கிடையாது, பார்த்ததை நம்ம சொல்றது தான். ஓகே, அந்த ஒரு பயத்துல தான் நேற்று காலையில வந்து ரெண்டு பேருமே நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரியான எழுதி காமிச்சாங்க. அதாவது நம்ம பேசியாச்சு, அது முடிஞ்சாச்சு, இனிமேல் பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்த அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மேபி விஜய் சேதுபதியும் அதை இந்த வீக்கெண்டில் பேச போகிறது கிடையாது. ஏன்னா இதை பற்றி பேசினா அவருக்கு தான் அசிங்கம் மேலே அசிங்கமாக வரும். அதான் முத வாரமே போன வாரமே வந்து மைக்கை கைட்டி வச்சு பேசினதுக்கு தான் பயங்கரமாக ரோஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டார். சரி, இதுலேருந்து கட் பண்ணி போனோம்னா பார்வதி வீட்டில் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வருவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வரும்போது பார்வதிக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு பயம் வந்து எங்கள் வீட்டில் இதை எப்படி எடுத்துக்குவாங்களோ எப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் எப்போதுமே இருந்துகிட்டு இருந்தது. என்னன்னா அவங்க வந்து ஒரு வில்லேஜ் சார்ந்த ஒரு மதுரை அதை சார்ந்த ஒருத்தவங்க, அவங்க வளர்ந்த விதம் எல்லாமே அதை தாண்டி தான் இருக்கும். இப்போ வந்தவங்க உடனே வந்து கமருதீனை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 100% அவனை பற்றி வெளியில பேசுகிறவங்களும் தப்பாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதிரோடைய ஃப்ரெண்டு பிரேக்கப்பு அது ஒரு விஷயம் போடுச்சு. வீட்டுக்குள்ளேயே வந்து அரோரா கூட ஒரு ட்ரையாங்கல் லவ் மாதிரி போயிட்டு இருந்தது. அதை தாண்டி அரோரா கூட தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப சுற்றிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அரோராவே ஒரு இடத்துல தெளிவாக சொல்லியிருந்தாங்க துஷார்கிட்ட, அவன் என்னை அடுத்த ஸ்டேஜுக்கு, நான் ஃப்ரெண்டாக இருக்கேன், அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான், அதான் லவ் சொல்ல ட்ரை பண்ணுறான், எனக்கு அது வேண்டாம், அவன் ஃப்ரெண்டாகவே இருக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. சூப்பர் டீலக்ஸ்லேருந்து நார்மல் பிக் பாஸ் ஹவுஸுக்கு வரத்துக்கு கூட இவங்க வந்தனால, அரோரா வந்தனால மட்டுமே அவன் வெளியில வந்தான், அவங்க கூட தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ கூட நேற்று நைட்டு ஒரு பிரச்சனை வருது. அப்போ அதாவது திவ்யாவுக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை என்னன்னா, இவன் தான் சம்மந்தம் இல்லாமல் கத்திட்டான். அவங்க பயந்து போய் கத்துனதுக்கு இவன் ஏந்திரிச்சு அவங்கள அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திட்டிவிட்டு அதுக்கான ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ நியாயம் கேட்கறதுக்காக வெளியில எவ்வளோ பேர் உட்காந்துருந்தாங்க. அப்போ அரோரா வெளியில வராங்க. அரோராவை கூப்பிட்டு அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உட்காந்து பேசுனாங்க. ஆனா ரொம்ப நேரம் பேசல, ஒரு கட்டத்துக்கு மேல டக்குன்னு ஏந்திரிச்சு நான் போயிட்டு வரேன் கமருதீன் அப்படிங்கிற மாதிரி போனான். அப்ப கூட அவனுக்கு அரோரா மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா சம்பந்தமே இல்லாம பிரச்சனை முடிஞ்சிருச்சு, போன வாரம் அவ்வளோ கத்துனாங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரோராவை கூப்பிட்டு அவன் பேசணுன்ற அவசியமே கிடையாது. வீட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனாலும் அரோராவை கூப்பிட்டு வச்சு சும்மா பேசி கேன்னா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல டக்குன்னு நிறுத்திட்டு கிளம்பிட்டாங்க. இது ஒண்ணு. போன வாரம் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி பார்வதிக்கும் அரோராவுக்கும் ஒரு ஃபைட் ஒன்று வந்தது. அதாவது அந்த நகை திருட்டு அந்த இதில் வந்து போயிட்டு இருக்கும்போது அரோராவை வந்து இவங்க சீண்டி அள வச்சு பார்ப்பாங்க. அப்பையும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பேச்சுவார்த்தை இருக்காது. இவன் என்ன பண்ணுவான், டக்குன்னு போயிட்டு அவங்க பக்கத்தில் உட்காந்து பேசி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு திரும்பவும் கட்டி பிடிக்க தான் போனான். அங்கேயும் அரோரா வந்து கையை நீட்டி நிறுத்திக்கோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் என்னன்னா அவனுக்கு வந்து திரும்பவும் அரோரா மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இதை நேற்று முந்தா நாள் வந்து ஒரு ஈவினிங் டைம்ல வந்து பார்வதி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, அதாவது அந்த மிட் நைட்ல ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, அது அன்னைக்கு ஈவினிங் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன் திரும்பவும் அரோரா வந்து உன்கிட்ட வந்து பேச வரா, நீயும் வந்து தொடர்ந்து வந்து அவங்கிட்டயே வந்து நீ இருக்கிற இடத்துக்கே வரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அதுக்கு அவன் சொல்லியிருப்பான், ஏய் இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்கு அதுக்காக வருவா அப்படின்னு, என்ன நாங்கள் சந்தேகப்படுறியா ரெண்டு பேரையும் அப்படிங்கிற மாதிரி பேசுவான். இல்லை இல்லை அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் திரும்ப திரும்ப இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போனா வீட்டுக்குள்ள இருக்கிற பார்வதிக்கே அவன் மேல நம்பிக்கை இல்லை, அவன் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரி, இதுல என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இதை தாண்டி வெளியில அவன் பண்ண சம்பவங்கள் எல்லாமே பார்வதி வீட்டில் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா லாயர் ஃபேமிலி இல்லையா, எல்லா விஷயத்தையுமே அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ள வந்து நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். இதை ஏத்துக்குவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா ஏத்துக்கிறதுக்கு 90% வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவனுடைய கேரக்டர் அப்படி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. ரெண்டாவது, இவங்க பண்ண இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து ஸ்மோக்கிங் ஏரியா வீடியோ வந்து வைரல் ஆனிச்சு. அடுத்த இது பார்த்தீங்கன்னா மைக்கை கைட்டிட்டு பேசுனாங்க இல்லையா, அது வைரல் ஆனிச்சு. அதே வீக்கில் வந்து ஆக்டிவிட்டி ரூம் போனது அது வைரல் ஆச்சு. இந்த வாரம் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பாத்ரூம் ஏரியா விஷயம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இது அவங்க வீட்டில் கவனிக்கப்படும். எதுவாக இருந்தாலும் சரி, இதில் 4 விஷயங்களுமே வந்து உண்மைதான். இதை எடுத்த எடுப்புல அவங்க வீட்டிலேருந்து வந்து எப்படி எடுத்துக்குவாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு வீட்லயா இருந்தால் இந்த ட்ரையாங்கல் லவ் பண்ற ஒருத்தவனை வந்து 2 பொண்ணுங்க எனக்கு தேவை அப்படிங்கிற ஒருத்தவனை வந்து அவங்க வீட்டில் கண்டிப்பா ஏத்துக்குவாங்களான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. வெளியிலயும் அவனுக்கு நெகட்டிவ் தான், உள்ளேயும் நெகட்டிவ் தான். பார்வதி பயப்படுறது என்னன்னா இதுக்கு தான் பயப்படுறாங்க. அவங்க வெளியில போய் லவ் பண்றாங்களோ இல்லையோ அது வேற, ஆனா இந்த வீட்டுக்குள்ள நடந்த சில சம்பவங்களுக்கு கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்கிறதா என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. ஆனா கமருதீனை கூப்பிட்டு பேசுவாங்களான்னு கேட்டால் வாய்ப்பு கிடையாது. இதுல அதிகபட்சம் பார்வதி கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க. இது வரைக்கும் நடந்த ஒரு விஷயம். அதே போல அரோராவுக்கும் இவங்களுக்கும் நடந்த அந்த ஒரு சண்டை ஒன்று போச்சுல, சக்காலத்தி சண்டை மாதிரி, கண்டிப்பா அதுவும் இவங்க மேலதான் ஒரு இவங்களையே இவங்களை விட்டு கொடுத்த மாதிரி அவன் பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்தாங்க, இவன் ஏன் அப்படி பண்றான்னு. கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்களை கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், லவ்வை ஏத்துக்கிறாங்க இல்ல, அதுக்கு முன்னாடி பண்ண இந்த சம்பவங்களுக்கு கேமா விளையாண்ட சில விஷயங்களை விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆபாச குறியீடு, சண்டை போட்டாங்க, அடிபட்டது, அதெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நெக்ஸ்ட் வீக் டீமே வந்து ஏன் வந்து பார்வதி வந்து ரொம்ப ஒரு இந்த மாதிரியான விஷயத்த கண்டிக்காம விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னே ஒன்று தான், அடுத்த வாரம் இருக்குடி உங்களுக்கு சம்பவம், நாங்கள் எதுக்கு உங்களை கண்டிக்கணும், வீட்லேருந்து வருவாங்களா அவங்கள வச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம். அதனால அடுத்த வாரம் ஃபுல்லாவே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் பார்வதியோடைய வீடு தான். அவங்க வீட்டிலேருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ அவங்க வீட்டு தரப்புலேருந்து பார்வதிக்கு ரோஸ்ட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா சமீப காலமாக அவங்க கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற கடந்த 2 வாரமாக என்ன கேட்டால் அந்த வார்டனா இருந்தாங்களா அப்போ ரொம்ப உச்சத்தை தொட்டாங்க. அதை மக்கள் எல்லாருமே அவங்கள வந்து பாராட்டின இடம் அதுதான். அடுத்த வாரம் கொஞ்சம் ஒரு அன்பேலன்ஸ்டாக இருந்தாலும் அதுக்கு அடுத்த அடுத்த வாரம் கோர்ட்டு இந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப அவங்களுடைய கேம் வந்து வந்து அங்கே ரொம்ப சரிக்கிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த காதல் கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வச்சிருவாங்க. இதுக்கு மேலே இது தொடர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இது நடந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியோட கேமில் அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். வரவங்க அதை தான் வலியுறுத்துவாங்க. இது தேவையில்லை வேணாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு நீ உன் கேமை ஆடு அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. சரி மக்களே, இன்னொரு விஷயமும் கூடுதலாக நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது இனிமே இந்த கண்டென்ட் பற்றி நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்து வீக்கெண்டு, அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிச்சிரும். ஃபேமிலியிலேருந்து வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகே, நான் கூடுதலாக இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இன்னும் ஃபைனலுக்கு வந்து ஒரு 20-25 நாட்கள் தான் இருக்குது. இதில் கண்டிப்பாக ஒரு வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்து பேச வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக பெருசாக எந்த ஒரு கண்டக்டும் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஃபேமிலியிலேருந்து வர ஒரு விஷயத்தை தான் பார்ப்போம். அது ஷோ பார்க்குற நமக்கு வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஆனால் வின்னர் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் வந்து ஒரு சரியான தருணம். வீட்டிலேருந்து வந்து சில குழுக்கள்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் நான் ஒரு ஓட்டிங் கொடுக்குறோம், நள்ளிரவு வீடியோ போடுறோம், மதியானத்தில் ஒரு ஜென்ரல் டாபிக் எடுத்து பேசுகிறேன் இல்லையா. இதுக்கப்புறம் கூடுதலாக இன்னொரு விஷயம் பண்ணலான் இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள், அது சம்மந்தமாக நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ உதாரணத்துக்கு சபரியை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நான் கண்டிப்பாக பேசுகிறேன். அதுக்காக நீங்கள் சபரின்னு பேர் போட்டால் மட்டும் என்னால் பேச முடியாது. சபரி சார்ந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், சபரின்னா சபரி மட்டும் இல்லை, எந்த கண்டஸ்டன்ட் வேணால் இருக்கலாம். அவங்க சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்து எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து அதை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அதுவும் எப்படி அப்படின்னா, பெரும்பான்மையான மக்கள் ஏதாவது ஒரு டாபிக் சொல்கிறாங்க. இப்போ போன வாரம் வந்து உதாரணத்துக்கு இந்த ப்ரஷ் இஷ்யூ வந்து எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயன்றதுனால உதாரணமாக சொல்கிறேன். இப்போ சபரி ப்ரஷ் இஷ்யூ அப்படின்னு போட்டிங்கன்னா இது சம்மந்தமான விஷயத்த நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தான். இது யாருக்கு வேணா இருக்கலாம், இந்த கண்டஸ்டன்ட் அவங்க இவங்க அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லாமல் யாருக்கு வேணால் பேசுவேன். பட் அந்த டாபிக் அதிகமான மக்கள் எந்த ஒரு டாப்பிக்கை சொல்கிறாங்களோ அதை எடுத்து பேசலான் இருக்கேன். இது புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் உங்களுக்கு தனித்தனியாகவே ரிப்ளை பண்ணுறேன். இந்த விஷயத்தை நீங்கள் இந்த வீடியோ கீழேயே பண்ணுங்கள். ஒருவேளை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியல அப்படின்னா அதையும் புரியலன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இதை பற்றி இன்னும் கிளியராக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.